بسم الله الرحمن الرحيم.
ஏக வல்லவனான அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவுகளை விட்டும், கடுமையான நோய்களை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, உலகத்துடைய இறுதி நாளுக்கு அருகில் நாமெல்லாம் வந்துவிட்டோமோ என்று அஞ்ச வேண்டிய நிலையிலே நாம் இருக்கின்றோம். கியாமத்தை நாம் நெருங்கிவிட்டோமோ என்று சொல்லும் அளவிற்கு நாம் மிக சமீபத்தில் இருக்கின்றோமோ என்று அஞ்ச வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் உலக இறுதி நாளின் அடையாளங்கள் ஒவ்வொன்றாக வெளிப்பட துவங்கிவிட்டது. கியாமத் நாளில் அடையாளங்களாக சொல்லப்பட்ட ஒவ்வொன்றும் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது, ஒன்றன் பின் ஒன்றாக. அதில் ஒன்றாகத்தான் தற்பொழுது அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ, கட்டுக்கு அடங்காத காட்டுத்தீ, கிட்டத்தட்ட ஒரு வாரங்களுக்கு மேலாக, 10 நாட்களுக்கு மேலாக ஆகிவிட்டது. அந்த தீயை யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. உலகத்திற்கே தலைவனாக திகழும், உலகத்திற்கே நாங்கள் தான் எல்லா நாடுகளிலும் நாங்கள் தலையானவர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் கூட எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் எல்லா விதமான விஞ்ஞான முன்னேற்றங்களும் அடைந்த அவர்கள் கூட இதை அடக்க முடியவில்லை, இந்த தீயை. அந்த அளவிற்கு மிக கடுமையான தீ பரவிக்கொண்டே இருக்கின்றது. கட்டுக்கடங்காத தீ நாமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல லட்சம் கோடி ரூபாய்களும் பல லட்சம் கோடி நஷ்டத்தை ஒவ்வொரு நாளும் அவர்கள் சந்தித்துக் கொண்டே வருகின்றார் என்பதையெல்லாம் நாம் எல்லாம் பத்திரிகைகளை பார்த்து அறிந்து கொண்டிருப்போம். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, இதிலிருந்து நமக்கான பாடம் என்ன, நமக்கான படிப்பினை என்ன என்பதை நாம் தெரிய வேண்டும்.
இதிலிருந்து நாம் மறுமையை நெருங்கிவிட்டோம் என்று நாம் அதையெல்லாம் உணர்ந்து மறுமைக்கான மிக முக்கியமான கட்டு சாதங்களில் உள்ள தௌபாவின் பக்கம் முன்னேறுவது, மன்னிப்பின் பக்கம் முன்னேறுவது, நல்ல அமல்களின் பக்கம் முன்னேறுவது, நமக்குள் இருக்கின்ற சண்டை சச்சரவுகளை களைந்து ஒற்றுமைக்கான வழியை தேடுவது, நல்ல அமல்களின் பக்கம் நாமெல்லாம் முன்னேறி செல்வது, மறுமைக்கான கட்டு சாதங்களை சேகரிப்பது, அதற்கான முனைப்பு காட்டுவதுமே இன்றைக்கு அதுவெல்லாம் நமக்கு ஒரு பாடமாக எடுக்க வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, அந்த கியாமத் நாள் உலகத்துடைய இறுதி நாளை பற்றி பேசுவதே இந்த ஜுமாவுடைய தலைப்பாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த 10 அடையாளங்கள் ஏற்படாத வரை கியாமத் நிகழாது என்று சொன்னார்கள். 10 அடையாளங்கள் பெரிய அடையாளங்கள் ஏற்படாத வரை, அது நிகழாத வரை கியாமத் நாள் என்பது வராது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த 10 அடையாளங்களையும் சொன்னார்கள். அதிலே ஒன்றுதான் தஜ்ஜால் வெளிப்படுவது. தஜ்ஜால் என்ற மிகப்பெரிய ஃபித்னா குழப்பமான அந்த தஜ்ஜால் வெளிப்படுவது கியாமத் நாளில் அடையாளங்கள் ஒன்றாகும். இரண்டாவதாக சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுவது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவது, கடைசி காலத்திலே வருவார்கள் என்பதெல்லாம் நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம் அல்லவா? அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீண்டும் ஒரு முறை அனுப்புவான். இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளமாக யஅஜூஜ் மஅஜூஜ் என்று சொல்லக்கூடிய கொடூரமானவர்கள் வெளிப்படுவது. நான்காவது, 3 பூகம்பங்கள், வரலாறு காணாத 3 பெரும் பூகம்பங்கள் மேற்குலகிலே ஒன்று ஏற்படுவது, கடுமையான பூகம்பம், இதுவரை உலகமே பார்த்திருக்காது. ஐந்தாவது, உலகின் மத்திய பகுதியில் ஒரு பூகம்பம் ஏற்படுவது. ஆறாவது, தென் பகுதியில் ஒரு பூகம்பம். ஏழாவதாக மாபெரும் புகை மூட்டம் ஏற்படுவது. இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறதா தீ, அதுபோன்று கடுமையான புகை மூட்டம், எங்கு பார்த்தாலும் புகை இருக்கும், யாரையும் என்ன செய்ய முடியாது, கட்டுப்படுத்த முடியாத அந்த புகை மூட்டத்தை. என்ன செய்ய முடியும் புகை வந்து விட்டால்? சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த புகை மூட்டத்துல புகை என்ன எப்படி இருக்கும்? சாதாரணமா ஒரு இடத்துல நெருப்பு எரிக்கிறாங்க, புகை வருதுன்னா எப்படி மூச்சு திணறல் இருக்கும், மூச்சு திணறும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த புகை இருக்கின்றது கடுமையான புகை மூட்டமா இருக்கும், முஃமின்களுக்கு சிறு தலைவலி போன்று இருக்கும். முஃமின்களுக்கு ஒரு தலைவலி வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் காஃபிர்களுக்கு மிகப்பெரிய மூச்சு திணறலை ஏற்படுத்தி அவர்களை அழிக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழாவது பெரும் அடையாளங்களாக சொன்னார்கள். எட்டாவது அடையாளமாக தாபத்துல் அர்து என்று சொல்லக்கூடிய இந்த பூமியிலே அதிசய பிராணி ஒன்று வெளிப்படும். இதுவரைக்கும் உலகத்துல பார்த்திருக்க மாட்டாங்க. அது போன்று உலகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிசய பிராணி மினா அருகிலே வெளிப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டாவது அடையாளமாக சொன்னார்கள். ஒன்பதாவது அடையாளம்தான் சூரியன் மேற்கிலே உதிப்பது. இப்பொழுது சூரியன் கிழக்கே உதிக்கின்றது. ஆனால் சூரியன் எப்பொழுது மேற்கே உதிக்க ஆரம்பித்து விட்டதோ அப்பொழுது நாம் உறுதி செய்து விடலாம், இனி கியாமத்தினால் உறுதியாகிவிட்டது. மிகப்பெரிய ஆச்சரியம் தானே, உலகமே ஆச்சரியமாக பார்க்கும். கிழக்கிலே உதிக்கும் சூரியன் மேற்கிலே உதயமாகின்றது என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரம் ஏற்பட்டு விட்டால் யாருடைய தௌபாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த நேரத்துல நான் தெரிஞ்சிடுறேன், நான் என்ன செய்யறேன், எல்லா விஷயத்தையும் நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியாதுங்க, முன்னேற முடியாது. ஏன்னா அது முடிந்து விட்டது கதை. இதற்கு பிறகு வாய்ப்புகள் என்ன செய்யும், வாய்ப்புகளுக்கான கதவுகள் அடைக்கப்பட்டுவிடும். அதற்கு பின்பாக ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே மேற்கிலே சூரியன் உதிப்பதற்கு முன்பாக நாம் எல்லாம் என்ன செய்யணுங்க, நாம் செய்ய வேண்டிய தௌபாக்களையும் நல்ல அமல்களையும் செய்து நாம் முன்னேறிவிட வேண்டும். மேற்கிலே சூரியன் உதயமாக ஆரம்பித்து விட்டால் நாம் செய்யக்கூடிய என்ன செய்ய முடியாது, நாம் தௌபாவிற்கு வாசலை நாம் பெற முடியாது. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பத்தாவது அடையாளமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, யமனில் துவங்கும் மாபெரும் நெருப்பு. யமன் தேசத்திலே தொடங்கக்கூடிய மாபெரும் நெருப்பு கிட்டத்தட்ட இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றதோ இது போன்றது ஒரு நெருப்பு இருக்கின்றது. இது பரவ ஆரம்பிக்கும், பரவ ஆரம்பிக்கும், பரவி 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 முழு உலகத்தையும் அந்த நெருப்பு அடையும் என்று சொன்னார்.
இதுவெல்லாம் ஒரு அடையாளம் தான், சாம்பிள் தான் இப்ப ஏற்பட்டிருக்கின்றதெல்லாம். இப்படியெல்லாம் ஏற்படும், யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. உலகம் ஒரு நாட்டிற்கு மட்டும் வந்தது, முழு உலகத்திற்கும் வரும் பொழுது எப்படி இருக்கும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு. அது பரவி பரவி உலக மக்கள் அனைவரையும் ஷாம் தேசத்தின் பக்கம் கொண்டு செல்லும் என்று சொன்னார். ஷாம் தேசத்தின் பக்கம் என்ன செய்யுங்க, அந்த நெருப்பு எல்லாம் ஒரு பக்கமா ஓடுவாங்க. அந்த அந்த திசை எதுவாகத்தான் இருக்கும், ஷாம் தேசத்தின் பக்கமாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த நேரத்துல உலகை அந்த நெருப்பு எல்லா மக்களையும் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஷாம் தேசத்திற்கு கொண்டு சென்று ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை அழித்து விடுவான் என்பதாக சொன்னார்கள். உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், அந்த பகுதி இருக்கின்றது ஷாம் தேசம். ஏன் ஷாம் தேசத்தின் பக்கம் அழைத்து செல்லுகின்றது என்று சொன்னால், எல்லா மக்களையும் அழித்து விடுவான். கடைசியாக மஹ்ஷர் என்ற ஒரு விஷயம் அந்த ஷாம் தேசத்தின் பகுதியில்தான் நடைபெறும் என்பதாகவும் உலமாக்கள் சொல்லுகின்றார்கள். ஷாம் தேசம் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீனம், சிரியா போன்ற 16 நாடுகளில் உட்கொண்டதுதான் ஷாம் தேசம் என்பதாக சொல்லப்படுகின்றது. அல்லாஹ் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, கியாமத் நாளுடைய நெருக்கத்திலே மிக குழப்பங்கள் அதிகரிக்கும் என்று சொன்னார். குழப்பங்கள் அதிகரிக்கும், தீர்க்க முடியாது யாராலும். நாம லேசா தீர்த்தெல்லாம் பார்ப்போம், முடியாது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. உலகத்துடைய இறுதி நாளையிலே குழப்பங்கள் மிக அதிகரிக்கும். அதிலே சொன்னார்கள், அந்த குழப்பங்களிலே மாபெரும் குழப்பம்தான் தஜ்ஜால் வெளிவருவது. தஜ்ஜால் வெளிவருவான், அவன் மதீனாவை நோக்கி செல்ல முனைவான். மலக்குமார்கள் அவனை தடுத்து நிறுத்தி சிரியாவின் பக்கம் அனுப்பி வைப்பார்கள். அங்குதான் அவன் அழிவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை பற்றி சொன்னார்கள். அந்த காலம் தஜ்ஜால் வந்து விட்டால் அந்த காலம் எப்படி தெரியுமா இருக்கும்? அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலுடைய சோதனையை பற்றி கூறினார்கள். அப்பொழுது அந்த உபதேசத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்கள் படைக்கப்பட்டது முதல் இறுதி நாள் வரை வரக்கூடிய குழப்பங்களில் மாபெரும் குழப்பம் தஜ்ஜாலாகத்தான் இருப்பான்.
அதனால்தான் உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அந்த குழப்பத்தை விட்டு என்ன செய்ய, நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக வந்த அத்தனை நபிமார்களும் தஜ்ஜாலை பற்றி எச்சரித்திருக்கின்றார்கள். நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தஜ்ஜாலை பற்றி எச்சரித்திருக்கின்றார்கள். அவனை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டி துஆவையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, தஜ்ஜால் வரக்கூடிய அந்த காலத்திற்கு முன் 3 வருடங்களுக்கு முன்பாக அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே கடுமையான பஞ்சத்தை ஏற்படுத்துவான் என்பதாக சொல்லப்படுகின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த 3 வருடத்திலே முதல் வருடம் மழை பெய்ய வேண்டிய மழைகளில் 1/3 பங்கை அல்லாஹ் நிறுத்தச் சொல்லி மேகத்திற்கு கட்டளையிடுவான். ஒரு பங்கு குறைஞ்சிடும், அதுக்கேற்ற மாதிரி தான் விளைச்சல் விளையும். அடுத்த வருடம் 2 பங்கு மழையை அல்லாஹ் நிறுத்த சொல்வான் மேகத்திற்கு. 2 பங்கு மழையும் நின்றுவிடும். அதற்கேற்றால் போல் என்ன செய்யும், தானியங்கள் விளையும். மூன்றாவது வருடத்தில் அல்லாஹ் முழுமையாக மழையை நிறுத்த சொல்லிவிடுவான். அந்த நேரத்திலே இந்த பூமியிலே ஒரு புற்பூண்டுகள் கூட முளைக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்திலே முஃமின்களும் இருப்பார்களே, அவர்களுக்கான உணவுக்கான வழி என்ன என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே தோழர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நேரத்திலே உணவுகள் எல்லாம் எது தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், தக்பீர், தஹ்மீத், தஹ்லீல், இவைகள் தஸ்பீஹ், இவைகள் தான் உணவாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை ஓதிக்கொண்டே மூமின்கள் தங்களுடைய பசியை ஆற்றிக்கொள்வார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் நல்ல அடியார்களே, தஜ்ஜால் என்ற மிகப்பெரிய கொடூரமான விஷயங்கள் எல்லாம் அந்த காலத்திலே வெளிப்படும். கண்ணியமிக்க சகோதரர்கள், இப்படியாக ஒவ்வொரு அடையாளங்களும் இன்றைக்கு நாம் என்ன செஞ்சிருக்கோங்க, ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டே வரக்கூடிய இந்த நேரத்திலே நாம் செய்ய வேண்டியது என்ன? கியாமத்தை நெருங்கிவிட்ட நாம் அப்படியே அசால்ட்டா இருக்க முடியுமா? சாதாரணமா இருக்க முடியுமா என்று சொன்னால் அது புத்திசாலித்தனமாக இருக்காது. துன்பங்கள் வந்துவிட்ட பிறகு, சிரமங்கள் வந்துவிட்ட பிறகு, ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று புலம்புவதை விட முன் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கின்றோம், இப்படியெல்லாம் நிகழும் என்பதாக முன்னெச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே நாம் அந்த முன்னெச்சரிக்கைகளின் உடன் நாம் என்ன செய்ய வேண்டும்? கியாமத்திற்கான எல்லா விதமான முன் தயாரிப்புகளையும் மறுமையிலே நாம் சென்று சுகமாக இருக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கை மட்டுமே நமக்கு நிலையானது அல்ல. வாழும் இந்த காலம் மட்டுமே நம்முடைய வாழ்க்கை அல்ல.
இதுவெல்லாம் மிக சாதாரணமான விஷயம்தான். இப்பொழுது நமக்கு மிக பெரியதாக தெரிகின்றது, தோன்றுகின்றது. ஆனால் அந்த நேரம் வந்துவிட்டால் அது பெரிதாக தெரியும். கியாமத் நாள் வந்துவிட்டால் நாம் வாழ்ந்த வாழ்க்கை, வகித்த பதவி, வைத்திருந்த காசு, பணம், சொத்து, செல்வம் ஒன்றுமே தெரியாது. ஒன்றுமா ஒரு மதிப்பாக நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் நாம் மதிப்பாக தெரிய வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது செய்ய வேண்டிய நல்ல அறங்கள், நல்ல அமல்கள், நாம் செய்ய வேண்டிய தான தர்மங்கள், நாம் செய்ய வேண்டிய அல்லாஹுடைய கட்டளைகள், இவைகள் மட்டும்தான். நாம் ஓத வேண்டிய குர்ஆனுடைய வசனங்கள், நாம் ஓதக்கூடிய தஸ்பீஹ், தஹ்லீல், தஹ்மீத், சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடியதும், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடியதும், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய திக்ர்களும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஓதக்கூடிய இந்த திக்ர்கள் மட்டுமே நமக்கான கட்டு சாதமாக மறுமையிலே வரும் என்பதையும் நாம் இந்த நேரத்திலே புரிய வேண்டும்.